முன்னவனே யானை முகத்தவனே முத்தினலம் சொன்னவனே தூய்மைக்கு ஒத்தவனே மன்னவனே ஐங்கரனே சங்கரனே செஞ்சலியன் சேகரனே தற்பரனே நின்றாலும் ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணிய அருள்வாய் தேடும் கயமாமகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. ஆன்மீக மெய்யன்பர்களே, என்று மழு ஏந்திய பக்தர் என்ற தலைப்பில் பெரிய புராணத்திலிருந்து ஒரு சிறிய கதையை சொல்ல திருவருள் கூட்டியிருக்கின்ற காரணத்தால் அதை சொல்ல இருக்கின்றேன். இதில் ஏதாவது சிறு சிறு தவறுகள் இருப்பின் மன்னித்தருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் பொன்னம்பலம். சோழ மன்னர் புகழ்ச்சோழர் கரூரை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்தார். இந்திர லோகத்துக்கு ஒப்பாக மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் அகன்ற வீதிகளும் கொண்ட அவ்வூரிலே எழுந்தருளி இருக்கும் பசுபதீஸ்வரரிடம் பக்தி பூண்ட அடியார் ஒருவர் பசுபதீஸ்வரர் என்ற அடியார் ஒருவர் இருந்தார். காமதேனு இறைவனை வழிபட்டதால் ஆனிலை எனப் பெயரோடு விளங்கிய ஆலயத்தில் எழுந்தருளிய இறைவனிடம் எவ்வளவு பக்தி கொண்டிருந்தாரோ அதனின்றும் ஒரு படி மேலாகவே சிவனடியார்களிடம் அன்பு கொண்டிருந்தார். அவர் கையில் எப்பொழுதும் மழு வைத்திருப்பார். சிவனடியார்களுக்கு இடுக்கண் செய்பவர்களை அவர்கள் யாராக இருந்தாலும் சிறிதும் தயங்காமல் மழுவை எறிந்து தண்டித்து விடுவார். அதன் காரணமாக அவருக்கு எரிபக்தர் என்ற காரண பெயர் வழங்கலாயிற்று. அவ்வூரிலே சிவகாமியாண்டார் என்றொரு அடியார் வாழ்ந்து வந்தார். அவர் தினமும் நந்தவனங்கள் தோறும் சென்று மலர் கொய்து வந்து மாலைகள் தொடுத்து எம்பெருமானுக்கு எழுந்து மாலைகள் தொடுத்து எம்பெருமானுக்கு கொண்டு சென்று சாற்றி மகிழ்வார். அதிகாலையிலே எழுந்து அதிகாலையிலே எழுந்து ஆற்றுக்கு சென்று நீராடி தமது வாயை துணியால் மூடிக்கொண்டு மலரை கொய்வார். ஆண்டவனுக்கு சமர்ப்பிக்க வேண்டிய கொய்யும் மலர்களில் வாயிலிருந்து எச்சில் பட்டு விடாமல் இருக்க அவர் அவ்வாறு கட்டிக்கொள்வது உண்டு. முதுமையை அடைந்து விட்ட போதிலும் அவர் அவ்வாறு கட்டிக்கொள்வது உண்டு. அவர் இத்திருப்பணியை நிறுத்தாது தொடர்ந்து நடத்தி வந்தார். அன்று அஷ்டமி திதி, மறுநாள் நவமி. ஊரிலே நகரெங்கும் மக்கள் விழாவை சிறப்பாக கொண்டாட ஆயத்தம் செய்து வந்தனர். அதிகாலையில் எழுந்து சிவகாமி ஆண்டார் வழக்கம் போல் அமராவதி ஆற்றுக்கு சென்று நீராடினார். உடலிலே வெந்நீர் பூசி ஈசன் நாமத்தை உச்சரித்தபடி மலர் கொய்ய நந்தவனம் சென்றார். பறித்து வந்த மலர்களை ஓரிடத்தில் கொட்டி காம்பு முதலான ஆய்ந்து மலர்களை தொடுத்தார். அம்மாலைகளை கூடை ஒன்றிலே வைத்து தோளிலே மாட்டிக்கொண்டு இறைவனின் ஆலயத்திற்கு நோக்கி புறப்பட்டார். அடுத்த நாளைய விழாவில் ஊர்வலத்திற்கு ஏற்பாடாக அலங்கரிக்க அரசருடைய பட்டத்து யானையான பட்டவர்த்தனை அதன் பாகர்களும் வீரர்களும் ஆற்றுக்கு ஓட்டிச் சென்று குளிப்பாட்டி அரண்மனைக்கு அழைத்துச் சென்றனர். ஆற்று நீரிலே குளித்த யானை களிப்பிலே மிதந்ததால் மதம் கொண்டிருந்தது. அதை உணராத பாகர்களும் வீரர்களும் யானையை வீதி வழியே ஓட்டிச் சென்றனர். அந்த தெருவிலே யானை திரும்பிய போது சிவகாமி ஆண்டார் தோளிலே பூக்குடையுடன் முன்னே சென்று கொண்டிருந்தார். நெஞ்சம் இறைவனின் திருக்கோலத்திலேயே லயித்திருக்க வாய் பஞ்சாட்சரத்தை ஜபித்துக் கொண்டிருந்தது. சிவகாமி ஆண்டார் தம் பின்னால் மதம் கொண்டு பட்டத்து யானை வருவதை கவனிக்கவில்லை. சிவகாமி ஆண்டாரை நெருங்கியதும் யானை தன் துதிக்கியால் அவர் தோளிலே இருந்த தண்டின் தொங்கும் பூக்கூடையை பற்றி இழுத்து கூடையை தம் கால்களின் கீழே போட்டு மிதித்து அதிலிருந்த மலர் மாலைகளை எடுத்து நாற்புறமும் வீசியது. எம்பெருமான் ஆலயத்துக்கு எடுத்துச் செல்லும் பூக்குடையை பற்றி எடுத்தது. கூடையை தம் கால்களின் கீழே போட்டு மிதித்து அதிலிருந்த மலர் மாலைகளை எடுத்து நாற்புறம் வீசியது. எம்பெருமான் ஆலயத்திற்கு எடுத்துச் செல்லும் மலர் கூடையை யானை பறித்து நாசமாக்கி விட்டதை கண்ட பாகர்கள் அதை வேகமாக ஓட்டிச் சென்றனர். அநியாயமாக கூடையை பறித்து மலர்களை யானை நாசமாக்கி விட்டதே என்று கடுங்கோபத்தோடு கையிலிருந்த தண்டால் அதை அடிக்க பின்னால் ஓட முயன்றார். வயோதிகரான அவருக்கு ஓட முடியுமா? கால் இடறி வீதியிலே விழுந்தார். இறைவா, இது உனக்கு நியாயப்படுகிறதா? யானையின் அடங்காத செய்கையை தடுக்காது விட்டதோடு அதை வேகமாக ஓட்டி கொண்டு போய்விட்டனரே. இன்றைய தினம் என் வாழ்நாளில் உனக்கு தொண்டு செய்ய முடியாது வீணாகிவிட்டதே என்று தெருவிலே புரண்டபடி ஓலமிட்டார். அந்த நேரத்தில் அவ்வழியே கையில் மழுவுடன் எரிபக்தர் வந்து கொண்டிருந்தார். அவருடைய காதுகளில் அடியாரின் ஓலம் விழுந்தது. உடனே அங்கு ஓடி வந்தார். பூ கூடை பீந்து கிடப்பதும் மலர் மாலைகள் நாற்புறமும் சிதறுண்டு கிடப்பதும் கண்ட எரிபக்தர் தரையிலே கிடந்த சிவகாமி ஆண்டாரை மேலே தூக்கிவிட்டு, இது என்ன அலங்கோலம், என்ன நடந்தது என்று கேட்டார். கண்களிலிருந்து நீர் பெருக்கெடுத்தோட சிவகாமி ஆண்டார் அவரிடம் நடந்ததை தெரிவித்தார். சிவனடியார்களுக்கு தீங்கு நேரிட்டது என கேட்டால் கொதித்தெழுந்த எரிபக்தர் அங்கு நிகழ்ந்த சம்பவங்களை அறிந்ததோடு சொல்லலா சீற்றம் கொண்டார். அந்த யானை எந்த பக்கமாக போய்க் கொண்டிருந்தது என்று கேட்டார். சிவகாமி ஆண்டார் யானையை ஓட்டிச் சென்ற திசையை காட்டவே புயற்காற்றை போல் பாய்ந்து ஓடினார் எரிபக்தர். அவ்வீதியை கடந்து ராஜ வீதியில் நுழைந்து சென்று கொண்டிருந்தது பட்டவர்த்தனம் யானை. பின்னால் ஓடி வந்த எரிபக்தர் கோபத்தோடு தம் கையிலிருந்த
Welcome to Soro Music World. The Bluetooth device is ready to pair.
எரிபக்தர் கோபத்தோடு கையிலிருந்த மழுவால் யானையை தாக்கினார். காலிலே வெட்டுண்ட யானை சினத்தோடு திரும்பி எரிபக்தரை நோக்கி தும்பிக்கையை வீசியது. எரிபக்தரோ தமக்கு ஏற்படவிருக்கும் அபாயத்தை கொஞ்சமும் லட்சியம் செய்யவில்லை. பயந்து யானையை நெருங்கி அதன் துதிக்கையிலே வெட்டு போட்டார். யானையின் துதிக்கை வெட்டுண்டு அப்பால் போய் விழுந்தது. யானையால் வேதனை தாள முடியவில்லை. அண்டம் கிடுகிடுக்க அலறியபடி தரையிலே விழுந்து உயிரை விட்டது. யானையின் அருகில் பக்கத்துக்கு ஒன்றாக வந்த இரு காவலர்களும் முன்புறம் சென்ற வீரனும் எரிபக்தரை தாக்கினர். அவர்களோடு யானையின் மீது அமர்ந்திருந்த இரு பாகர்களும் சேர்ந்து கொண்டனர். எரிபக்தரோ தமது மழுவால் அவர்களை தாக்கி கொண்டனர். எரிபக்தர் மழுவால் அவர்களை தாக்கி கொன்றார். பின்னால் வந்து கொண்டிருந்த வேலைக்காரர்கள் வேலைக்காரர்கள் அலறி அடித்துக் கொண்டு அரண்மனைக்கு ஓடினர். வாயில் காப்போரிடம் பட்டவர்த்தனமும் அதன் பாகர்களும் கொலையுண்டனர் என்பதை அரசரிடம் தெரிவியுங்கள் என்று உரைத்தனர். அவர்களுக்கு உடனே ஓடிச் சென்று அரசரிடம் விஷயத்தை தெரிவித்தனர். பட்டவர்த்தனம் கொலையுண்டது என்று கேள்விப்பட்டதும் அரசர் பெருங்கோபத்தோடு எழுந்தார். பக்கத்திலிருந்த அமைச்சரை பார்த்து படைகளை தயாராக்கும்படி உத்தரவிட்டார். அரண்மனை வாயிலே சங்கம் முழங்கியது. பேரிகை அதிர்ந்தது. ரஜ கத தோக பதாதி என நால்வகை படைகளும் அணிவகுத்தன. அரசர் அமைச்சர் முதலானோர் பின்னால் வர குதிரையில் புறப்பட்டு வந்தார். அரசரை தொடர்ந்து படைகள் புறப்பட்டன. ராஜ வீதியை அரசர் அடைந்ததும் மலை போன்று பட்டவர்த்தனம் உயிர்ந்து கிடப்பதையும் அருகே பாகர்கள் காவலர்களுடைய உடல்கள் சிதறுண்டு கிடக்க கையில் மழுவோடு எறிபத்தர் நிற்பதையும் கண்டு திடுக்கிட்டு நின்றனர். குதிரையை விட்டு இறங்கிய அடியாரிடம் வந்தனர். கருணைக்கடலில் இப்பெரும் பாதகத்தை செய்தது யார் என்று அறிவீர்களா என்று கேட்டார். அதற்கு பின்னால் ஓடி வந்த வேலைக்காரர்கள் அரசரை பணிந்து, அரசே, இதோ மழுவேந்தி நிற்கும் அடியார்தான் இதற்கு காரணம் என்றார்கள். அரசருக்கு தூக்கி வாரி போட்டது. பட்டவர்த்தனம் கொலை உண்டது என கேள்விப்பட்டதும் யாரோ எதிரிகள் நகரினுள் புகுந்து விட்டனர் என்றல்லவா அவர் எண்ணிவிட்டார். எதிரிகளை தாக்குவதற்காகவே தானே நால்வகை படைகளையும் திரட்டச் சொன்னார். அடியார்களுக்கு ஒரு தீங்கும் நேரிடக்கூடாது என்று நினைப்பவரா அம்மாதிரி ஒரு காரியத்தை காரணமின்றி செய்ய துணிவார்? எறிபத்தர் பட்டவர்த்தனை தண்டித்ததற்கு முக்கிய காரணம் இருக்க தான் வேண்டும் என எண்ணினார் சோழ மன்னர். எறிபத்தரை வணங்கியவராய், சுவாமி, நான் கேள்விப்பட்டது ஒன்று, இங்கு நடந்திருப்பது வேறாக இருக்கிறது. பட்டவர்த்தனை எதிர்த்து தாக்கிய போது அதனால் தங்களுக்கு ஏதும் அபாயம் நேரிடாது ஆண்டவன் காப்பாற்றியதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். பெருமானே, பட்டவர்த்தனையும் பாகர்கள் இருவரையும் காவலுக்கு வந்த வீரர்களையும் தண்டித்தது போதுமா? தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளிகள் வேறு சிலரும் இருக்கிறார்களா என்று பணிந்து கேட்டார். எறிபத்தர் நடந்ததை அவரிடம் விவரித்தார். அரசரின் கண்களிலிருந்து நீர் வழிந்தது. தரையில் மண்டியிட்டு உட்கார்ந்தார். சுவாமி, தொண்டருக்கு தீங்கு விளைவித்த யானைக்கு உரியவனான நானும் தண்டிக்கப்பட வேண்டியவனே. அதனால் என்னையும் கொல்ல வேண்டும் என்று வேண்டினார். எறிபத்தருக்கு நிலைமை சங்கடமாகிவிட்டது. தவித்தபடி நின்றார். சுவாமி, வேண்டாம். தாங்கள் மழு என் உடலில் படக்கூட யோக்கியதை அற்றவன் நான். என் வாளிலேயே என்னை கொன்று விடுங்கள் என்று சொல்லியவராய் உடைவாளை உருவி அவரிடம் நீட்டினார் புகழ் சோழர். எரிபக்தர் என்ன செய்வார்? தாம் சற்று தயங்கினாலும் அரசர் தம் வாளாலேயே தம்மை மாய்த்து கொண்டு விடுவாரோ என்று பயந்தார். நடுங்கும் கரங்களால் அரசரிடமிருந்து உடைவாளை வாங்கினார். அரசரே மகிழ்ச்சி நிறைந்தவராய் அடியார் முன்பு மண்டியிட்டு தலைகுனிந்து நின்றார். இத்தனை தூய உள்ளம் படைத்தவர்க்கு நான் அல்லவோ தீங்கு செய்து விட்டேன், நான் அல்லவோ முதலை மாய்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அரசுடைய வாளை தம் கழுத்தருகே கொண்டு சென்றார். சட்டென்று அரசர் பாய்ந்து அடியாரின் கையை பிடித்து தடுத்தார். சுவாமி, இது என்ன காரியம்? இதற்கு நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் என்று அவரிடம் இருந்து உடைவாளை பிடுங்கி முயன்றார். அப்போது அன்பர்களே என்ற குரல் கணீரென்று வானிலே எழுந்தது. அடியார்களிடம் அன்பு கொண்ட உள்ளங்கள் உள்ளத்தை உலகத்தோருக்கு எடுத்து காட்டவே ஈசன் யானையை தோண்டி மலர் கூடையை பறிக்கச் செய்தார். அசரீரியை கேட்டதும் எரிபக்தரும் புகழ் சோழரும் உணர்ச்சி பட்டவர்களாய் கைகூப்பி வணங்கி எம்பெருமானை தொழுதனர். விண்ணவர் மலர் மாரி பெய்தனர். வீதியிலே இறந்து கிடந்த பட்டவர்த்தனமும் பாகர்களும் உயிர் பெற்று எழுந்தனர். பட்டவர்த்தனால் பிடுங்கி பீத்து எறியப்பட்ட பூக்கூடை மலர் மாலைகளால் நிறைந்து வழிந்தது. இறைவனின் கருணையை எண்ணி வியந்தவராய் சிவகாமி ஆண்டார் மலர் மாலைகள் எடுத்து கொண்டு ஆலயம் சென்றார். பாகர்கள் யானையை அரசரிடம் அழைத்து வந்து நிறுத்தினர். எரிபக்தர் அரசரை வணங்கிய அரசே, தங்கள் யானை மீதேறி ஊர்வலமாக அரண்மனை செல்வதை அடியேன் கண்டுகளிக்க அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினார். அரசரும் அதற்கு இசைந்து யானை மீது ஆரோகணித்து அரண்மனை சென்றடைந்தார். எரிபக்தர் மேலும் பலகாலம் அடியார்களுக்கு உதவும் தமது திருத்தொண்டினை நடத்தி வந்து முடிவில் பரமசிவன் பாதார விந்தங்களை அடைந்து சிவகணங்களின் தலைவரானார். அன்புக்குரிய மெய்யன்பர்களே, ஆன்மீக மெய்யன்பர்களே, சிவபுராணத்திலிருந்து ஒரு சிறிய பாடல் ஒன்றை பாடி இவ்வோலை உரையை முடிக்கலாம் என்று இருக்கிறேன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
தொல்லையிரும் தொல்லையிரும் பிறவிச் சூழும் தரைநீக்கி அல்லல் அழித்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவானெறியளிக்கும் வாதவோரெங்கோன் திருவாசகம் எனும் தேர். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதாந்தாள் வாழ்க, கோகழியாண்ட குருமணி தந்தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான்தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறந்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கள் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலால் தன் கருணை கண்காட்ட ஏன் வீந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா ஏழாக்கள் இறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மெய்க்காய் விளங்கொழியாய் என் நிறைந்து எல்லை இல்லாதானே என்பெரும் சே பொல்லா வினையேன் பொழுமாறு ஒன்றறியன் புல்லாகி போலாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பெருந்தலை தேரும் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கந்த நுண்ணியனே வெய்யாய் தனியாய் யமான நாம் விமலா பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளி மெய் ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகலைக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணலொடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனோடி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமானே.
Welcome to Sorrow Music World. The Bluetooth device is ready to pair.
நிறங்களோரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைத்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போத்தெங்கும் புழுகழுக்கு மூடி வலம் தோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்கப்புடனைந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிய செந்துள்ளுகும் நலம் தானில்லாத செறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீர் கடல்கள் காட்டி நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற்றிருந்ததையாவான தத்துவனே. மாசற்ற சோதியே மலர்ந்த மலச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம்பற்றறுத்து பாலிக்கும் ஆரியனே. நேசர் புரிந்து நெஞ்சில் வஞ்சமிட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பெம்மானே. ஓராதாருள்ள தொரிக்கும் ஒளியானே நீராய் ஒருக்கியின் நாருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கன்பனே அவையுமாய் எல்லையுமாம் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி எல்லானே ஏத்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கோத்தமை ஞானத்தால் கொண்டுணர்வாதம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணறவே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்குமென் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுறவாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெரிவே என் சிந்தனையுள் ஓற்றான முன்னாரமுதே உடையானே. வேற்று விகார விளக்குடமினுட்கிடப்ப ஆற்றீனும் ஐயாறனே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டி மெய்யானார் மேட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புறக்குரம்பை கட்டழிக்க வல்லானே. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடுநாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானே சொல்லித் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகதிரளே போற்றி. கைலை மலையானே போற்றி. காமாட்சி தாயே போற்றி. காத்தருள்வாய் நீயே போற்றி. அமுதகடேஸ்வரா போற்றி. அபிராமித்தாயே போற்றி. காலசம்கார மூர்த்தியே போற்றி. பாலாம்பிகைதாயே போற்றி. அண்ணாமலையானே போற்றி. கண்ணார் அமுத கடலே போற்றி. உண்ணாமுலைத்தாயே போற்றி. உலகெல்லாம் நீ காப்பாய் போற்றி. காசி விஸ்வநாத சுவாமியே போற்றி. காசி விசாலாட்சி தாயே போற்றி. திருவாரூரிலே வாழுகின்ற தியாகேச பெருமானே போற்றி. புற்றிடங்கொண்ட வான்மீகநாதரே போற்றி. ஸ்ரீவாஞ்சியத்தில் வாழும் ஸ்ரீவாஞ்சிநாதா போற்றி போற்றி போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என் ஆணையம் படைத்தேன் எல்லாம் வல்லான் தனையே இன்று வருமோ நாளைக்கே வருமோ மற்றென்று வருமோ அறியேன் என்கோவே. துன்று மலவென்மாயற்று வெளிக்குள் வெளிகிடந்து சும்மா இருக்கும் சுகம் சும்மா இருக்கும். திருப்பிரகாசராமலிங்க வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வள்ளல் மலரடி வாழ்கவே, வள்ளல் மலரடி வாழ்கவே. கொல்லா விரதம் கோழையம் எல்லாம் ஓங்குக, கொல்லா விரதம் கோழையம் எல்லாம் ஓங்குக, கொல்லா விரதம் கோழையம் எல்லாம் ஓங்குக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வணக்கம்.